Nool kaanchi நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. கடந்த சில திங்கள்களாகவே கம்பராமாயணத்திலே ஆத்து படலம் குறித்து பேசி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் பேசவிருக்கின்றோம். இன்று கம்பராமாயணத்திலே பேச எடுத்துக்கொண்ட பாடல் செறி நறுந்தயிரும் பாலும் வெண்ணையும் சேர்ந்த நெய்யும் உரியோடு வாரி உண்டு குறுந்தொடு மருதம் உந்தி மறிவிழி ஆயர் மாதர் வனை துகில் நீரால் வாரி பொறி வரி அரவின் மேல் ஆடும் புனிதனும் போலும் அன்றே என்பது கம்பராமாயணத்தினுடைய கம்பன் வரிகளாகும். இந்த வரிகளுடைய பொருள், அதாவது கண்ணன் பிறந்தது ஓரிடத்திலே சிறைச்சாலையிலே, அவன் வளர்ந்தது ஆயர் குலத்திலே, இடை குலத்திலே அவன் வளர்ந்தான். அந்த வகையிலே அங்கே அந்த ஆயர்குல பெண்கள், இடைக்குல பெண்கள் தங்கள் வீடுகளிலே மாடுகளை நிறைய வைத்திருப்பார்கள். அந்த மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பி அவைகள் வந்த பிறகு பின்னர் அவை பால் கறந்து அவர்கள் அங்கே அதனாலே அவருடைய வீடுகளிலே பாலும் வெண்ணையும் அதை போலவே மோரும் தயிரும் நெய்யும் அளவுக்கு மேல் அங்கே பானைகளிலே அவர்கள் வைத்திருப்பார்கள். அதை கண்ணன் அவர்களுக்கு தெரியாமலேயே போய் அந்த உரிமேல் ஏறி நின்று அந்த வெண்ணையெல்லாம் திருடி தின்பது வழக்கம். இது குறித்து அந்த ஆயர்குல பெண்கள் கண்ணனுடைய வளர்ப்பு தாயாகிய யசோதையிடம் அவர்கள் புகார் தெரிவிப்பார்கள். அவர்கள் புகார் தெரிவிக்க வருகின்ற பொழுது அந்த புகாரை கேட்ட பிறகு யசோதை இவரை அடிக்க கை ஓங்குவாள். உடனே இந்த கண்ணன் அம்மா நான் ஒன்றும் செய்யவில்லை, ஏதோ ஒன்றும் தெரியாத போல முகபாவத்தை வைத்துக் கொண்டு உடனே அடிக்க வந்த யசோதையும் தன்னுடைய அப்படியே அடங்கி விடுவாள். அதன் பிறகும் கண்ணனுடைய தொல்லையில் கண்ணன் அங்கே இடைக்குல பெண்களுடைய வீடுகளிலே அந்த வெண்ணெய் திருட செல்லும் போது தன்னுடைய கூடவே நண்பர்களையும் அழைத்து செல்வது, தானே மட்டும் இவன் வெண்ணெய் உண்பது கிடையாது. அந்த தன் நண்பர்களையும் அழைத்து கொண்டு வந்து கண்ணன் அங்கே வெண்ணெயை திருடி உண்பது வழக்கம். எனவே ஆயர்குல பெண்கள் இவன் தினம்தோறும் வீடிலே வெண்ணெயை திருடுகின்றானே என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய வீட்டினுடைய கதவையும் அடைத்து விடுகிறார்கள். ஆனால் அதற்கு பிறகும் கூட கண்ணன் அவருடைய வீடுகளுடைய அந்த கூரையை பிரித்து அதன் கீழே இறங்கி வழக்கம் போலவே அந்த உரிகளில் உள்ள அந்த உரிகளை எட்டாவிட்டாலும் கூட தன்னுடைய நண்பர்களை கீழே குனிய வைத்து அந்த முதுகின் மேலே ஏறி அந்த கலயத்தை எடுத்து வெண்ணையை தானும் உண்டு தன்னுடைய நண்பர்களுக்கும் கொடுப்பது வழக்கம்.
அதை போலவே அங்கே இதையெல்லாம் மறுபடியும் வந்து அந்த யசோதையினுடைய கவனத்திற்கு வந்து கொண்டு செல்கின்றார்கள். இவருடைய தொல்லை தாங்க முடியாமல் போகிறதே என்று சொல்லி அந்த யசோதையும் வந்து அந்த மாட்டை கட்டுகின்ற அந்த தாம்பு என்று சொல்வார்களே, அந்த தாம்பு கயிற்றை கொண்டு கண்ணனுடைய இடுப்பிலேயும் கட்டி அதை போலவே உரலின் அந்த மறுமுனையை அந்த உரலின் ஒரு பாகத்திலுமே வந்து கட்டி வைத்து விடுகின்றாள். எனவே வந்து கண்ணன் வந்து அதை இழுத்து கொண்டே செல்கின்றான். அந்த செல்கின்ற போதே வந்து இரண்டு மருத மரங்கள் வந்து இடையே அந்த உரல் வந்து அகப்பட்டுக் கொள்ளுகிறது. எனவே முன்னால் சென்ற கண்ணன் வந்து எனவே என்ன ஒரு தடை இருக்கிறதே என்று சொல்லி கொஞ்சம் முந்தி இழுக்கும் போது வந்து அந்த இரண்டு மருத மரங்களுமே வந்து அங்கு கீழே முறிந்து விழுந்து விடுகின்றன. இந்த மருத மரங்களாக நின்றவர்கள் வந்து ஒரு சாபத்தின் காரணமாக மேலுலகத்திலிருந்து கீழே வந்தவர்கள். அவர்களுக்கு அந்த கீழே சாய்ந்த பிறகு வந்து கண்ணன் வாயிலாக வந்து அவர்களுக்கு வந்து ஒரு விடுதலையும் கிடைக்கின்றது. இதைத்தான் அங்கே சொல்லுகின்ற பொழுதே கம்பன் அந்த செறி நரும் பாலும் வெண்ணையும் மோரும் சேர்ந்த நெய்யும் உரியோடு வாரி உண்டு என்று சொல்கின்றான். அதை போலவே அடுத்த வரிகளிலே சொல்லுகின்ற பொழுதே வந்து குருந்தோடு மருதம் உந்த என்பது இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த விரிவாக்கமாகும் இது. அதன் பின்னர் வருகின்ற வரிகளிலே வந்து அந்த மறி விழி ஆயர் மாதர் வனை துகில் நீரால் வாரி என்கின்ற வரிகள். இந்த பிருந்தாவனம் என்பது வட இந்தியாவிலே உத்தரப்பிரதேசத்தில் வந்து அதை மதுராபுரி என்று சொல்வார்கள், வடமதுரை என்று சொல்வார்கள். அந்த மதுரையிலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து பிருந்தாவனம் இருக்கிறது. அந்த பிருந்தா என்றாலே வந்து வேறு ஒன்றுமல்ல, பிருந்தா என்றாலே வந்து வடமொழியிலே சமஸ்கிருதத்திலே துளசி என்று பொருளாகும். எனவே அந்த பிருந்தாவனம் என்றாலே வந்து துளசிகள் நிறைந்த காடு என்று பொருளாகும். அங்கே வந்து அந்த மதுரையிலே, அந்த வடமதுரையிலே மதுராபுரியிலே வந்து யமுனை ஆறு அங்கே ஓடுகிறது. அந்த கரையில் அமைந்ததுதான் அந்த பிருந்தாவனம். அதே போலவே இந்த கண்ணன் வந்து ஓரளவிற்கு பெரியவன் ஆன பிறகு வந்து இந்த யமுனை ஆற்றிலே வந்து இந்த ஆயிரம் பெண்கள் வந்து காலையிலே வந்து குளிக்க செல்லும் போது இவன் அன்றாடம் சென்று காலையிலே வந்து மரத்தின் மீது ஏறி சென்று அவர்கள் குளிப்பதை பார்ப்பது வழக்கம். அப்படி ஒரு சமயத்திலே அவர்கள் அந்த ஆயர்குல பெண்களை வந்து யமுனை ஆற்றங்கரையிலே தங்களுடைய ஆடைகளை எல்லாம் அவிழ்த்து வைத்துவிட்டு யமுனை ஆற்றிலே வந்து குளிக்க இறங்கிய பிறகு கண்ணன் அங்கே அவர்களுக்கு தெரியாமல் வந்து அவர்களுடைய ஆடைகளை எல்லாம் எடுத்து அந்த மரத்தின் மீது ஏறி அந்த மரப்பொந்திலே வந்து வைத்து விடுகிறார்.
இவர்கள் இந்த ஆயர்குல பெண்கள் அந்த குளித்து முடித்த பிறகு அப்படி பார்க்கின்ற பொழுது தாங்கள் வைத்திருந்த ஆடைகள் வந்து காணவில்லையே என்ற ஒரு அதிர்ச்சி அடைந்து வந்து இந்த ஆடைகள் எங்கே போயின என்று மரத்தை மேல் நோக்கி பார்க்கின்ற பொழுது கண்ணன் அங்கே இருக்கின்றான். அங்கே வந்து கண்ணன் தான் தங்களுடைய ஆடைகளை எல்லாம் எடுத்து அங்கே மரப்புந்திலே வைத்து இருக்கிறான் என்று தெரிந்த பிறகு வந்து அவர்கள் கண்ணனிடம் இறைஞ்சி, கண்ணா, இது மாதிரி வந்து எங்களுடைய ஆடைகளை வந்து நீ திரும்ப எங்களுக்கு தந்துவிடு, நீ தந்தால்தான் வந்து நாங்கள் வந்து ஆற்றிலிருந்து வெளியே வர முடியும் என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது கண்ணன் வந்து அவர்களுக்கு பதில் சொல்கின்றான். நீங்கள் ஆடைகளை எல்லாம் களைந்து நீங்கள் வந்து ஆற்றிலே இறங்கியது வந்து வர்ணனுக்கே வந்து ஒரு கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் வந்து நீங்கள் வெளியே வரும்போது வந்து உங்களுடைய கைகளை உயர்த்து கொண்டு நீங்கள் வெளியே வாருங்கள் என்று சொல்கின்றார். ஏனென்றால் அங்கே கண்ணன் சொல்வது, ஒரு பெண் வந்து தன்னுடைய ஆடைகள் இல்லாமல் தன்னுடைய கணவன் முன்பாக மட்டுமே வந்து நிற்க வேண்டும். எனவே நீங்கள் என்னையே, கண்ணனே எனக்கு வந்து கணவனாக வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வந்து ஒரு கார்த்திகேயனி நோன்பையெல்லாம் மேற்கொண்டிருக்கின்றீர்கள். எனவே என்னைத்தான் நீங்கள் வந்து கணவனாக கருதி இருக்கின்றீர்கள். எனவே வந்து கணவன் முன்னால் ஆடையின்றி வருதல் ஒன்றும் தவறல்ல என்று சொல்லி அவர்களும் அதை போலவே வெளியே வந்த பிறகு வந்து இவரும் வந்து கண்ணனும் வந்து ஆடையை தந்து விடுகிறார். இங்கே இதிலே நாம் பார்க்க வேண்டியது அந்த மறிவிழி ஆயர் மாதர் வனை துகில் நீரால் வாரி என்று சொல்லுகிற போது அந்த மறிவிழி என்றால் மான் போன்ற விழிகளை உடைய அந்த ஆயர்குல பெண்கள் அவர்களுடைய ஆடை எப்படி வந்து அதே போல வந்து ஆற்றில் குளிக்கின்ற பொழுது அந்த யமுனையார் எப்படி அதை அப்படியே வாருமோ அதை போலவே சரயு நதியும் தன்னிடம் குளிக்க வருந்தவர்களுடைய அந்த ஆடைகளையுமே வந்து அப்படியே அடித்து செல்கிறதாம். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதை போலவே அந்த கடைசி வரிகள், அந்த பொறி வரி அரவில் ஆடும் புனிதனும் போலும் அன்றே என்கின்ற பொழுதே அதே அந்த யமுனை ஆற்றங்கரையிலே வந்து இவர்கள் வந்து அங்கே கண்ணனும் பலராமனும் அவருடைய நண்பர்களும் வந்து மாடு மேய்க்க செல்வது வழக்கம், விளையாட செல்வது வழக்கம். அந்த விளையாட்டின் மிகுதியால் வந்து களைப்பின் மிகுதியால் வந்து அங்கே அவருடைய நண்பர்கள் வந்து தண்ணீர் குடிக்க செல்கின்ற பொழுது அந்த தண்ணீர் வந்து அங்கே அந்த காளிங்க நாதன் என்கின்ற அந்த காளிங்கன் பாம்பு அங்கே 1000 தலைகளுடைய பாம்பு இருக்கின்ற காரணத்தினால் அது தன்னுடைய நச்சை அப்படி கக்கி கொண்டே இருக்குமா. அதனுடைய மூச்சு காற்றுமே பறந்து அந்த காற்றிலே அந்த காற்றுமே நஞ்சாக மாறி, எனவே அந்த நஞ்சு காற்று பட்ட உடனே அங்கே இருக்கின்ற பச்சை புல்களும் செடி கொடிகளும் தாவரங்களும் வந்து கருகி போய் விடுகின்றது ஒரு காட்சியாகவே இருக்கிறது.
அப்படியாகவே கண்ணனுடைய நண்பர்கள் வந்து நீர் குடிக்க சென்றவர்கள் சில பேர் அந்த நீரை அறிந்து வந்து இறந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் கண்ட பிறகு வந்து கண்ணன் வந்து சரி இது ஏதோ வந்து அந்த பாம்பினுடைய செயல்தான் என்று சொல்லி வந்து நண்பர்கள் தடுத்த பிறகும் கூட இவன் அந்த பாம்பு இருக்கின்ற அந்த மடுவுக்குள்ளே குதிக்கின்றார். குதித்த பிறகு அந்த காளிங்கன் பாம்பினுடைய அது பல நாக பாம்புகள் அந்த இடத்திலே உண்டு. அந்த அந்த நாக காளிங்கநாதனுடைய அந்த பாம்பு குடும்பத்தினுடைய நாக பாம்புகள் வந்து இவருடைய உடலை சுற்றி வளைத்துக் கொள்கின்றன. அதையெல்லாம் அவர் வந்து அதிலிருந்து தப்பித்து கடைசியாக வந்து அந்த காளிங்க ராயன் என்கின்ற பாம்பின் தலையின் மீது இவர் வந்து ஏறி அங்கே நர்த்தனம் வந்து நாட்டியம் ஆடுகின்றார். இவருடைய பாரம் தாங்க முடியாமல் அந்த பாம்பு, அந்த காளிங்கன் பாம்பு அலறுகின்றது. அதன் பிறகு வந்து அது இவருக்கு அடங்கி போகிறது. எனவே அந்த அந்த காளிங்கநாதனுடைய அந்த மனைவியாகிய பாம்புகள் வந்து இவரிடம் கெஞ்சி கேட்டு அவரை உயிரோடு விட்டுவிடு என்று சொல்லி கடைசியாக வந்து இங்கே கண்ணன் வந்து அந்த காளிங்கநாதன் அந்த பாம்பிடம் வந்து நீ இந்த இடத்திலே யமுனை ஆற்றங்கரையிலே வந்து நீ வந்து இருக்கக்கூடாது, எனவே நீ வந்து கடலுக்கு சென்று விடு, நீ வந்து கருடனுக்கு பயந்துதான் வந்து இங்கே வந்து நீ குடிபுகுந்தாய், எனவே நீ மீண்டும் வந்து அங்கே கடலுக்கே சென்று விடு, நீ கடலுக்கு சென்ற பிறகு கூட வந்து கருடன் உன்னை பார்த்தாலும் கூட வந்து நான் உன் மீது ஏறி நடமாடிய அந்த கால் பாதங்களின் தழும்பு குறிகள் இருக்கின்ற காரணத்தினால் கருடன் வந்து என்னுடைய குறிகள் இருக்கின்றது என்று கருதி வந்து அந்த கருடனும் வந்து உன்னை ஒன்று செய்யாமல் விட்டுவிடும். அதே போலவே எப்படி வந்து இங்கே யமுனை ஆற்றங்கரையிலே வந்து நிகழ்வுகள் நிகழ்ந்தனவோ அதே போல சரயு நதியிலும் நிகழ்ந்தன. அதனாலேயே அந்த சரயு நதியை கம்பன் கண்ணனோடு ஒப்பிட்டு சொல்கிறான் என்று சொல்லி என்னுடைய உரையை இப்போதைக்கு முடிக்கிறேன். நன்றி.